அருமை இரட்சகர் இயேசுவின் ஈடு இணையற்ற வல்ல நாமத்தினாலே இப்புதிய மாதத்திலே அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கு மனதார அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்புதிய மாதத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு மகிமை உண்டாவதாக. இம்மாதத்திற்கான வாக்குத்தத்த திருவார்த்தை எரேமியா ஒன்று பதினெட்டு. உன்னை அரணிப்பான பட்டணமும் இருப்பு தூணும் வெண்கல அலங்கமும் ஆக்கினேன். பிரியமானவர்களே, அரணிப்பான பட்டணம் என்பது வலிமை மிக்க உயரமாய் வளர்ந்த மிகுதியான மக்களை உடைய பட்டணம், சுதந்திரமான பட்டணம், சுதந்திரமாய் தைரியமாய் இருக்கும் பட்டணம். ஆம், கர்த்தர் சொல்கிறார், மகனே மகளே, வலிமை மிக்கவர்களாய் உயர்ந்தோங்கி செழித்தோங்கி மிகுதியான மக்கட்செல்வம், கல்வி செல்வம், பொருட்செல்வம் உடையவர்களாய் தைரியமுள்ளவர்களாய் சுதந்திரமான வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் சுதந்திரமான வாழ்க்கை வாழ்கின்ற பட்டணமாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இருப்பு தூண் என்பது துருப்பிடிக்காத இரும்பினால் ஆன தூண். குதுப்பினார் வளாகத்தில் இருக்கும் தூண் இதற்கு நல்ல உதாரணம். ஆரம்ப காலகட்டத்தில் கட்டடங்களில் அதிக பலு உள்ள பகுதியில் கட்டடங்களை தாங்குவதற்கு இருப்பு தூணை தான் பயன்படுத்தினார்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் சாலமோன் கட்டின ஆலயத்திலும் அவர் கட்டிய மாளிகையிலும் மண்டபங்களிலும் இருப்பு தூண்களை நிறுவினார்கள். கர்த்தர் சொல்கிறார், உன்னை இன்றைய தினம் இருப்பு தூணாய் ஆக்கினேன் என்று. சக்தி வாய்ந்த ஆற்றலுள்ள எதையும் தாங்க சுமக்க எதற்கும் அஞ்சாத அசைக்க முடியாத தூணாய் கர்த்தர் உன்னை மாற்றுகிறார். பாவம் அணுகாத தூண், துருப்பிடிக்காத தூண், எந்த மாசும் தூசும் தொடாத தூண், தனித்து நின்று சாதிக்கும் தூண், எதற்கும் அசையாத தூணாய் கர்த்தர் இன்றைய தினம் உங்களை மாற்றுகிறார். வெண்கல அலங்கம் என்பது வெண்கலத்தால் செய்யப்பட்ட அலங்கார பொருள். வெண்கலம் இரும்பை விட, செப்பை விட, பல கல் கருவிகளை விட கெட்டியானது, உறுதியானது. இதனால் வெண்கலத்தை பல ஆயுதங்களிலும் போர் கவசங்களிலும் பயன்படுத்துவார்கள். ஆம், ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே, உன்னை வெண்கல அலங்கமாக்கினேன். உறுதியான, மிகவும் அழகான, பாதுகாப்பான, எவற்றாலும் உடைக்க முடியாத, எதிர்க்க முடியாத வெண்கல அலங்கமாய் கர்த்தர் மாற்றுகிறார். தேவ பிள்ளைகளே, இம்மாதம் கர்த்தர் நம்மை அரணிப்பான பட்டணமாய், இருப்பு தூணாய், வெண்கல அலங்கமாய் மாற்றி ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்து நிரந்தர மேன்மைகளை தந்து மறக்க முடியாத, காலத்தால் அழியாத, கிரகிக்க கூடாத அற்புதங்கள் அதிசயங்களை செய்து தடைகளை உடைத்து நமக்காக யாவையும் செய்து முடித்து நம்மோடிருந்து பலப்படுத்தி தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து சிறப்பாய் நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.